எங்கள் வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ எங்களுடைய வீடியோவை கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் சிக்கலூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள பழங்காலத்தில் ஒரு மிகச்சிறந்த ஆலயம் இந்த ஆலயம். இந்த ஆலயத்தின் பெயர் பிடாரி அம்மன். பிடாரி என்ற சொல்லுக்கு ஆட்டி வைப்பவள் என்று பொருள். பகைவர்களை, தீமை செய்பவர்களை தன்னுடைய சக்தியால் ஆட்டிவிட்டு அவர்களுடைய தீமையான செயல்களை நீக்கிவிட்டு அவர்களுடைய வாழ்க்கை ஒழுக்கமான முறையில் வாழ்வதற்கான வழிவகையை செய்யக்கூடிய அம்மன் இந்த பிடாரி அம்மன். யார் இந்த பிடாரி அம்மன்? பரமசிவனுடைய துணைவியான அன்னை ஆதி பராசக்தி அம்மா அவர்கள் இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் பிணத்தை தின்னக்கூடிய பழக்கம் அந்த தாயாருக்கு இருந்தது. இதை யாருக்கும் தெரியாமல் எங்கே செல்கிறார், ஏன் செல்கிறாள் என்பதை கண்டுபிடிப்பதற்காக சிவபெருமான் யோசனையுடன் தியானத்தில் ஆழ்ந்தார். அப்பொழுது பிடாரியம் பிடாரி அம்மனாக மாறி பிணத்தை தின்னும் பழக்கம் காளியம்மனுக்கு வந்துவிட்டது என்பதை அறிந்து அங்கே ஒரு பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் காளியை விழ வைத்தார். அவ்வாறு விழுந்த காளியை நேரடியாக சிவபெருமான் சென்று பார்த்தார். நீ செய்வது தவறு, இந்த அகிலத்தை காக்கக்கூடிய உமா உமா மகேஸ்வரி ஆகிய நீயே இவ்வாறு பிணத்தை தின்னக்கூடிய பழக்கமாக இருந்தால் நான் எப்படி உலகை கட்டி காப்பது என்ற கேள்விக்கு அழுது வெட்கி குனிந்து நான் இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டேன் என்று சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டாள் என் அன்னை ஆதி மகாசக்தி. இந்த குணத்தை இந்த குழியிலேயே விட்டுவிட்டு மேலே ஏறி வா என்று சொன்னார். அவ்வாறு தன்னுடைய பிடாரி உருவத்தை கீழே வைத்துவிட்டு தீய எண்ணத்தை அந்த குழியில் புதைத்துவிட்டு அதே இடத்தில் பிடாரி அம்மனாக எழுந்தருளியுள்ளாள். தமிழகத்தில் பல இடங்களில் இந்த பிடாரி அம்மனை வணங்கக்கூடிய வழக்கமும் பழக்கமும் கலாச்சாரமும் இருக்கிறது. ஊருக்கு வெளியில்தான் பெரும்பான்மையான பிடாரி அம்மனுடைய ஆலயங்கள் இருக்கும். எங்களுடைய சிக்கலூர் கிராமத்தில் இத்தகைய பிடாரி அம்மன் ஆலயம் இருக்கிறது. இதே போல உங்களுடைய கிராமத்தில் உள்ள ஊருக்கு வெளியில் பிடாரி அம்மன் கோவில் இருந்தால் எங்களுடைய வீடியோவில் நீங்கள் கமெண்ட் செய்யவும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. எங்கள் ஊரில் வந்து பிடாரி அம்மன் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து அறநிலைத்துறை தான் வந்து அந்த காலத்துலேருந்தே பாரம்பரிச்சுட்டு வந்திருக்கு. இந்த கோவில் எப்படிப்பட்ட கோவில், இதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு நாங்கள் பலர்கிட்ட கேட்டோம். ஆனால் அவங்களுக்கு சரியாக தெரியலன்ட்டாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். கண்டிப்பாக இதை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை வந்து எங்களுக்கு தெரிவிங்க. நாங்கள் ரொம்ப நாள் கழித்து இந்த வீடியோவை எடுக்கிறோம். அந்த பிடாரி அம்மனுடைய அருளால் எங்களுடைய வீடியோ கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆகும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.